பிள்ளையான் என்கிற சிவனேசதுரை சந்திரகாந்தன் மீது கைது செய்து அடைத்து வச்சிருக்கிறார்கள். அவர் செய்த குற்றங்களுக்கு தண்டனை அனுபவிக்க வேண்டும். நாங்கள் அதுக்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனால் ஒரு ஈஸ்டர் தாக்குதலை மையமாக வைத்து அவர் விசாரிக்கப்படுகிறார். ஈஸ்டர் தாக்குதல் நடந்த 2019 ஏப்ரல் 21ஆம் தேதி, அதே மாதம் ஈஸ்டர் தாக்குதல் நடந்த ஏப்ரல் 27ஆம் தேதி இந்த நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை செயலாளராக முதலிருந்த கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் ட்விட்டர் செய்தி ஸ்தாபனத்துக்கு சொல்லுகிறார், டக்கிள் ரெடிக்கல் இஸ்லாம், இந்த இஸ்லாம் மதத்தினால் எவ்வாறு இந்த மண்ணிலே தீமை நடைபெறப் போகிறது, இஸ்லாம் எவ்வாறு இந்த நாட்டை அழிக்கப் போகிறது என்று இதற்கு பின்னாலே யார் இருந்தார்கள் என்பதை கோட்டபாய ராஜபக்ச சொல்கிறார். ஆகவே பிள்ளையான் ஒரு கருவி மட்டுமே. இந்த கருத்தாக்களான கோத்தபாய ராஜபக்ச ஏன் இன்னும் இந்த நாட்டில் விசாரிக்கப்படவில்லை? நான் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 27ஆம் தேதி ட்விட்டர் செய்தி ஸ்தாபனத்துக்கு கோட்டபாயா கொடுத்த செய்தியினுடைய அந்த பிரதியையும் கௌரவ உறுப்பினர்களை நான் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன்.